30 லட்சம் நாய்களை கொல்ல Morocco அரசு திட்டமிட்டிருப்பது உலக அளவில் சர்ச்சையாக வெடித்திருக்கின்றது. மொராக்கோவின் இந்த அதிரடி முடிவுக்கு காரணம் என்ன? நாய்களை வேட்டையாடுவதன் மூலம் அந்த நாடு சாதிக்க விரும்புவது என்ன? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நன்றி விசுவாசத்திற்கு பெயர் போன நாய்களை நன்றி மறந்து கொலை செய்ய திட்டமிட்டுள்ளது Morocco அரசு. 2030ஆம் ஆண்டுக்குள் Morocco நகரில் ஒரு தெருநாய் கூட பார்க்க கூடாது. அப்படியே கண்டால் உடனடியாக கொலை செய்து தூக்கி வீச Morocco அரசு உத்தரவிட்டுள்ளது. விளையாட்டுத்தனமாக Morocco அரசு எடுத்துள்ள இந்த முடிவுக்கு பின்னணியாக இருப்பது ஒரு விளையாட்டு என்று சொன்னால் நம்மால் நம்ப முடியாது. ஆமாம், கால்பந்தாட்டத்திற்காக தெருநாய்களின் உயிரை துச்சமாக்கியுள்ளது Morocco. 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் FIFA உலகக்கோப்பை போட்டிக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். ஒவ்வொரு முறையும் பிரம்மாண்டமாக நடைபெறும் FIFA உலகக்கோப்பை தொடர் 2030ஆம் ஆண்டில் Morocco, போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய 3 நாடுகளில் நடைபெற உள்ளது. 2025 பிறந்து ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் 2030க்குள் இன்னும் 5 ஆண்டுகள் இருக்க Morocco நாடு FIFA உலகக்கோப்பை தொடரை பிரம்மாண்டமாக நடத்த இப்பொழுதே திட்டம் தீட்ட தொடங்கியுள்ளது. 5 ஆண்டுகளுக்கு முன்பே Morocco தொடங்கியிருக்கும் முன்னேற்பாடு அவர்களின் ஆர்வத்தை காட்டுகிறது. ஆனாலும் அவர்கள் தீட்டியிருக்கக்கூடிய திட்டத்திற்கு பல்வேறு உலக நாடுகளிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பி வருகின்றன. அப்படி என்ன திட்டம் என்றால், வாயில்லா ஜீவனான சுமார் 30 லட்சம் திருநாய்களை கொல்வதுதான் அந்த திட்டம். மொராக்கோவில் நடைபெற இருக்கும் FIFA உலகக்கோப்பை கால்பந்து தொடருக்கு உலகம் முழுவதிலிருந்தும் லட்சக்கணக்கானோர் மொராக்கோவை முற்றுகையிடுவார்கள் என்பதற்காக நகரங்களை சுத்தம் செய்ய நாய்களை கொல்வதாக திட்டமிட்டுள்ளது Morocco அரசு. கேட்கவே கொடூரமாக இருக்கும் இந்த திட்டம் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. மனிதர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் செல்ல பிராணிகளில் நாயும் ஒன்று. அதட்டினாலும் அடித்தாலும் மீண்டும் வாலையாட்டிக் கொண்டு தாயிடம் திரும்பும் பிள்ளை என ஓடி வந்து ஒட்டிக்கொள்ளும் நாயினை கொல்ல எப்படித்தான் மனசு வருகிறது என விலங்கு பிரியர்களின் மனதில் கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது மொராக்கோவின் இந்த கொடூர திட்டம். இப்பொழுதே மொராக்கோவில் நச்சு ரசாயனங்களை செலுத்தியும் துப்பாக்கியால் சுட்டும் அடித்தும் பலாயிரக்கணக்கான நாய்கள் கொல்லப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த செயலை கண்டித்து விலங்கு ஆர்வலர்களும் விலங்கு நல குழுக்களும் Morocco அரசுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன. மொராக்கோவின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்த புகழ்பெற்ற இயற்கை ஆர்வலர் ஜேன் குடால் ஃபிஃபாவின் பொதுச் செயலாளர் மத்தியாஸ் கிராஃப்ஸ்ட்ரோமுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். மொராக்கோவில் தெருநாய்கள் கொடூரமாக கொல்லப்படுகின்றன. உலகெங்கிலும் உள்ள கால்பந்து ரசிகர்களில் பலர் விலங்கு பிரியர்கள். கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான இந்த செயலை FIFA வேடிக்கை பார்க்கிறது. தெருநாய்களை கட்டுப்படுத்த எத்தனையோ மாற்று வழிகள் உள்ளன. இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். மனிதர்கள் உயிர் மட்டும் உயர்வானது அல்ல. உலகில் உருவாகும் எந்த ஒரு உயிருக்கும் மதிப்பு உண்டு. பொழுதுபோக்காக இருக்கும் விளையாட்டிற்காக 30 லட்சம் நாய்கள் அநியாயமாக கொல்லப்படுவது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என பலரும் மொராக்கோவின் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். News7 Tamil செய்திகளுக்காக மயூரி தர்ஷினி காந்தி.